Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்ல போகிறேன். இது அரசியல் தெரிந்தவர்களுக்கு இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு செய்தியாக இருக்கலாம். ஆனால் ஒரு 90% பேர்களுக்கு இந்த செய்திகள் தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏனெனில் இன்று நடிகர் விஜய் கட்சியை ஆரம்பித்ததிலிருந்து அப்படியே முன்னாடி கொண்டு போய் சீமான் கட்சியை ஆரம்பித்ததிலிருந்து, அதுக்கு முன்னாடி அப்படியே போனீங்கன்னா கமலஹாசன் கட்சியில் ஆரம்பித்ததிலிருந்து, தினகரன் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து, சசிகலா கட்சி ஆரம்பித்ததிலிருந்து, மகாதேவன் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து, எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக ஓபிஎஸ் முதலமைச்சராக வந்தபோது கூட இந்த செய்தி அவங்களுக்கு தெரிகிறதுக்கு வாய்ப்பில்லை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் பண்டைய வரலாற்றுகளை மட்டும் தெரிஞ்சு கொள்கிறதோ இல்லை சரித்திர வரலாறுகளை தெரிந்து கொள்வதோ புராணங்களோ இதிகாசங்களோ இலக்கியம் இலக்கணங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கோ உண்டான செய்தி இல்லை. அது நடைமுறையில் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அரசியல் வந்து இப்போ வந்து புரிஞ்சுக்கலன்னா நம்ம எப்படி சொல்கிறது அது? அதனால் இளைய தலைமுறை தோழர்களுக்கு யாருக்காவது இந்த செய்திகள் பயன்படும் என்ற வகையில் தான் இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே. MGR, MGRக்கு தலைவர் பேரறிஞர் அண்ணா, அண்ணாவிற்கு தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். சரி, பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த பிறகு அண்ணாவின் குடும்பம் இப்போ எங்கே இருக்கிறது? அண்ணா அவர்கள் வாழ்ந்த வீடு எங்கே இருக்கிறது? அண்ணா அவர்கள் வளர்த்த குழந்தைகள் எங்கே இருக்கிறார்கள்? அவர்கள் வாழ்ந்த வீடு நினைவில்லமாக மாற்றப்பட்டு இன்று பராமரிக்கப்பட்டு வருகிறதா என்று சொன்னால் அதுக்கு வந்து ஏன் இந்த நிலைமை பேரறிஞர் அண்ணாவிற்கு ஏற்பட்டது? அதுதான் இந்த இடத்துல நான் செய்தி சொல்ல போகிறேன். நான் இதயம் கனத்த இதயத்தோடு நான் 1000 முறை சொல்லுவேன், மலை மீது ஏறி நின்று சொல்லுவேன், ஏன் எந்த குன்று கிடைத்தாலும் அங்கிருந்து நான் சொல்லுவேன். பேரறிஞர் அண்ணாவிற்கு இணையாக இந்தியாவில் ஒரு அரசியல் இயக்கத்தின் கட்சி தலைவர் இல்லை, இல்லை, இல்லை. பேரறிஞர் அண்ணாவுக்கு ஒரு எடை வைத்துக்கொண்டு இந்த இடத்தில் எத்தனை தலைவர்களாக வைத்தாலும் அவர் பக்கத்தில் கூட இருப்பதற்கு தமிழ்நாட்டில் ஒருபோதும் ஒரு தலைவர் இல்லை. அண்ணாவின் காலத்தில் கூட அண்ணாவை ஒரு தராசில் வைத்து இந்த சைடு காமராஜரை வைத்தால், அண்ணாவின் ஒரு தராசு வைத்து இந்த சைடு பக்தவச்சலத்தை வைத்தால், அண்ணாவை ஒரு தராசில் வைத்து இங்கிட்டு ராஜாஜியை வைத்தால், நீங்கள் அன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த தலைவர்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள், பேரறிஞர் அண்ணாவிற்கு இணையாக, பேரறிஞர் அண்ணாவின் வாழ்வுக்கு இணையாக, அண்ணாவின் அவர்களின் கை வாய் சுத்தத்துக்கு இணையாக தனது குடும்பத்திற்கு ஏதும் செத்து வைக்காமல் சாதாரண ஒரு வீட்டில் வாழ்ந்து மறைந்தவர். இன்னைக்கு அந்த குடும்பம் எங்கே இருக்கிறது? அவர்கள் வாரிசுகள் எங்கே? இன்று கூட திராவிட இயக்கத்தின் நீட்சியின் ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஃபவுண்டர் அந்த குடும்பம் எங்கே இருக்கு?
ஏன் அண்ணாவை நான் ஒரு சில விஷயங்கள் பேச முடியாது, அது நல்லா இருக்காது, அதனால் நான் கடந்து போயிடுறேன், அது ஜம்ப் பண்ணி வெளியில் போயிடுறேன் நான் வந்து. ஏன்னா எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறதுனால வெளியே போயிடுறேன். அண்ணாவின் எங்கள் குடும்பத்தை எங்கே பேரறிஞர் அண்ணாவின் வீட்டிற்கு பல முறை, குறைந்தது சொன்னால் 100 முறைக்கு மேலாக சென்று வந்தவன் நான். 91க்கு பிறகு அந்த வாசல் வழியாக போய் நின்று அண்ணா வாழ்ந்த அந்த இல்லத்தை நான் 91, 2, 3, 4, 5, 6 காலகட்டங்கள் நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இல்லத்தை பார்த்து நான் வணங்கி விட்டு வருவேன். யாரையும் பார்க்கறது, யார் வீட்டுக்கு உள்ளே போகிறது எனக்கு வழக்கம் இல்லை, எனக்கு பழக்கமும் இல்லை. அது அண்ணா மிதித்த அந்த வாசல் படியை நான் மிதித்து இருக்கிறேன். அண்ணா மிதித்த அந்த வாசல் படியை நான் தொட்டு வணங்கி வந்திருக்கிறேன். ஏனால் இன்றைக்கு நான்லாம் இந்த வெள்ளைச்சட்டை போடக்கூடிய தகுதியையும் கல்வியையும் கொடுத்தது பேரறிஞர் அண்ணா ஆரம்பித்த அந்த அரசியல் இயக்கம் இருக்கு இல்லையா, அந்த அரசியல் இயக்கத்தில் எல்லாத்தையும் சேர்ந்தப்படுத்தணும். அதில் தான் MGR கொண்டு வந்து அவர் நினைக்கிறார். சரியே, அண்ணா மறைந்த பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது அந்த குடும்பத்தை ஏன் கைவிட்டார்கள்? நான் எனக்கு முக்கியமான 4-5 ஆதாரங்கள் இருக்கிறது. அதெல்லாம் நான் SSR அவர்களை பற்றிய தொகுப்புகள் வரும்போது அதில் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். இந்த இடத்துல நான் சொல்கிறேன், SSR பதித்த பதிவு நான் கடந்த காலங்களில் சொல்லியிருக்கேன், கண்ணீர் வரக்கூடிய பதிவு இருக்குது. SSR துடித்து பதறி ஓடிய காட்சி உண்டு. அதில் இதை தான் கூட ஒன்று சொல்ல போகிறேன் நான். இன்னொரு செய்தி கூட, தந்தை பெரியாருக்கு இருதயம் சம்பந்தமாக, பெரியாரின் இதயம் சம்பந்தமான ஒரு செய்தியை நான் பதிவு செய்ய போகிறேன். நான் பெரியார் திடலுக்கு தகவல் அனுப்பியிருக்கிற என்னுடைய தோழர்கள் மூலமாக அந்த செய்தியின் உண்மைத்தன்மை வந்த பிறகு அந்த செய்தி வெளியே வரும். அதில் அப்படி ஒரு செய்தியை நான் சொல்ல போகிறேன். அதில் உண்மை என்ன செய்தி நடந்திருக்குது என்று அப்படி நான் ஒரு செய்தியை சொல்லுகிற போது நான் ஆராய்ச்சி சம்பந்தமாகத்தான் நான் வந்து சொல்லுவேன் வைப்பேன். அப்படிங்கும்போது இப்போ MGR ஆட்சியை நடத்திட்டார், MGR கட்சியை துவங்கிட்டார். கட்சியை துவங்கிய போது அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக தன் பதவியேற்றுக் கொண்ட மதிப்புமிக்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் MGR ஒருபோதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொடியையோ பேரறிஞர் அண்ணாவின் படத்தையோ பயன்படுத்தக்கூடாது என்று அண்ணாவின் மனைவி பரிமளம் அம்மையார் அவர்கள் சொல்ல வேண்டும் என்கின்ற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா அன்னைக்கு இங்கே அதாவது நினச்சிப்பா அந்த காட்சியெல்லாம் நீங்கள் 93ல் மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் பிரிஞ்ச அந்த காட்சிக்கு பிறகு நீங்கள் அப்படி ஒரு காட்சி கிடையாது. அது தன்னெழுச்சியாக வந்த அந்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது, நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது. அப்போ 72, 3 காலகட்டங்களில் என்ன நடந்திருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு திமுகவிலிருந்து பிரிந்து MGR கலைஞரான்னு வரும்போது அப்போ அண்ணா உருவாக்கிய கட்சி திமுக. அப்போ அண்ணாவின் பெயரில் கட்சி ஆரம்பிக்கிறார், பெயர் ஆரம்பிக்கிறார், தன்னோட கொடியில் அண்ணாவின் புகைப்படத்தை பதிகிறார்.
அதுதான் அண்ணா கை நீட்டுற மாதிரி இருக்கக்கூடிய அந்த படம் எல்லாம் உள்ளே கொண்டு வந்துப்பார். பேர்லேயும் அண்ணா திமுகங்கிற கட்சியை கொண்டு வந்துட்டார். இப்போ இந்த பேரையும் கொடியையும் பயன்படுத்தக்கூடாது, தடை வாங்கணும்னு சொல்கிறாங்க. பரிமளம் அம்மையார் அவர்கள் அதை செய்யவில்லை. ஏன்? ரொம்ப முக்கியமான இல்லையா? ஏன் செய்யலை? பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு mgr அவர்கள் எத்தனை உறுதுணையாக இருந்தார் என்பதை உலகம் அறியும், Tamil nadu அறியும், அரசியல் கட்சிகள் அறியும். அதில் எந்த வேறு வேறு கருத்துக்களுக்கே இடமில்லை. ஆனால் ஒரு வயிற்றில் பிறந்த இரு குழந்தைகளைப் போல நம்ம எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற முழு நினைப்பில் அவங்க வந்து இருந்து, நான் இந்த காரியத்தை அண்ணாவை தெய்வமாக வணங்கியவர் நான் செய்ய மாட்டேன். ஏன்னா பேரறிஞர் அண்ணா என் மடியில் விழுந்த இதயக்கனி என்று சொன்னார் mgr அவர்களை. ஆனால் mgr என்ன சொன்னார்? என் இதய தெய்வம் என்று சொன்னார். என் மடியில் விழுந்த இதயக்கனி நான் பத்திரமாக படுத்து கொண்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இங்கிட்டு என் இதய தெய்வத்தை நான் வணங்காமல் இங்கு செல்ல மாட்டேன், என் தாய்க்கு நிகரானவர் அண்ணா அப்படின்னு சொல்கிறார். இதை எல்லாமே பார்த்து வளர்ந்துருக்கிறதுனால ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு அவங்க மேலே கோபம். அதனால் அவங்க பரிதவிப்பில் விட்டுட்டாங்க. இப்போ எல்லாம் நம்ம சாட்சி இல்லாமல் எதையுமே நம்ம சொல்கிறது இல்லை. இது அரசியல் தெரிந்த எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான். ஒன்றும் இதுகளை வந்து புதுசாக எதையுமே நாம் சொல்கிறதுக்கு எந்த செய்தியும் இல்லை. ஆனால் ஒரு செய்தியை மட்டும், ஒரே ஒரு காட்சியை மட்டும் அதில் செஞ்சுட்டு போகிறேன். இது எல்லாமே பதிவு செய்யப்பட்ட செய்திகள் தான். இப்போ எனக்கு திராவிட இயக்கத்தின் வரலாறு துள்ளி விவரமாக புள்ளி விவரமாக எனக்கு தெரிந்தால் கூட எதையும் ஒரு ஆதாரத்தன்மையோடு பேசுவது தானே இயல்பு. அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதில் ஒரு செய்தி வருது. அண்ணா அவர்களின் மனைவி, அண்ணா அவர்களின் குடும்பம் சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட்டது என்று சொன்னால் நீங்கள்லாம் அதிர்ச்சி அடைவீங்க. நான் இப்போ பின்னால் வரக்கூடிய காணொலிகளில் அதெல்லாம் போட போகிறேன். நான் ஆதாரத்தோடு எடுத்து பதிவு செய்ய போகிறேன். அதுகளில் வந்து இப்போ இந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அவர் கொஞ்சம் நான் அப்படியே வாசிக்கிறேன், என்னால் விளக்கமாக சொல்ல முடிஞ்சது ஒரு ரெண்டு வரிகளை மட்டும் வாசிக்கிறேன். வாய்ப்புள்ள தோழர்கள் அதை கொஞ்சம் பொறுத்து கேட்டுக்கோங்க நீங்கள், ஏன்னா முக்கியமான ஆவணங்கள், அதனால் நான் சொல்கிறேன். தான் செய்கின்ற உதவிகள் எந்த நேரமும் நின்றுவிடக்கூடாது என்பதற்காக mgr அவர்கள் அலுவல்கள் காரணமாக அந்த இது தடைபற்றக்கூடாதுங்கிறார். அதாவது ரெண்டு செய்தி இதில் நடக்கு. என்ன செய்தி? அண்ணா mgr அவர்களோட குடும்பத்தை ரொம்ப mgr அண்ணா அவர்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கிறார். பணம் பிரச்சனை, அன்றாடம் ஒரு நிலைமையை அவங்க கடந்துக்கிட்டு போகக்கூடிய லெவலில் இருக்கும்போது இப்போ என்ன செய்கிறதுங்கும்போது mgr என்ன செய்கிறாருன்னா, பொதுச் செயலாளர் ஆகிற பொழுதே ஒரு காரியத்தை செய்கிறார். அதிமுகவை துவங்கி 1974 பொதுச் செயலாளராக பதவியேற்றுக் கொண்ட பிறகு, ஏன்னா நீங்கள் இதில் இன்னொரு செய்தி கூட சொல்கிறேன் நான், பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுகவை துவங்கிய போது அதில் வந்து பொதுச் செயலாளர் பதவி மட்டும்தான் அண்ணா ஏற்றுக்கிட்டார். தலைவர் பதவியை தந்தை பெரியார் தான் வச்சுருந்தார். ஒரு டேபிள் சேர் போட்டு அந்த சேரில் பெரியார் படத்தை வச்சு இதுதான் எங்கள் தலைவர்னு சொல்லி பெரியாரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. பெரியார் இவங்களை திட்டுவார். அது வேறு அரசியலில் வந்து தான் பிள்ளைங்க சேர்ற மாதிரி. அதே மாதிரி mgr அவர்களும் தன் கட்சியில் வந்து பொதுச் செயலாளர் பதவியை தான் ஏற்றுக்கிட்டார். அதே மாதிரி திமுகவில் பிரிந்து வந்த தலைவர் வைகோ அவர்களும் வந்து பொதுச் செயலாளர் பதவி தான் இன்றைக்கி இருக்கும். அவைத்தலைவர் வந்து வேறு இருப்பாங்க தலைவர். ஆனால் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளர் பதவியை டம்மியாக்கிவிட்டு தலைவர் பதவியை கலைஞர் கருணாநிதி எடுத்துக்கொண்டார். அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அது தனியாக போயிட்டு அது கட்சி நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, அதில் போயிடும். இப்போது பொதுச் செயலாளர் பதவி இருக்கும்போது என்ன செய்கிறாருன்னா 74ல் அண்ணாவின் மனைவி பரிமள அம்மையார் அவர்களை கூட்டி வந்து மேடையேற்றி அவர்களிடம் வாழ்த்து பெற்றுவிட்டுத்தான் பொதுச் செயலாளர் பதவியே அவர் ஏற்றுக்கொண்டதான பதிவு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். சரி, இது வேற. அதுக்கு பிறகு mgr யார்? அவருடைய ஸ்டாம்ப் முத்திரை மார்க் இருக்கு இல்லையா, என்ன செய்யணும்? இப்போ முதலமைச்சர் ஆகிட்டார் mgr 77ல். இப்போ நான் என்ன பண்ணுறது, யாருக்கு எந்த இதில் இந்த கவனத்தை செலுத்த முடியாதுங்கிறதுக்காக அண்ணாவிற்கு என்ன செய்கிறாருன்னா, தன்னுடைய சத்யா ஸ்டுடியோவில் இருந்த தனது நம்பிக்கைக்கு உரிய ஒரு நபர், அவர் பேர் சொன்னால் செந்தமிழ் சேகர்னு என்பவரை, சத்யா ஸ்டுடியோவில் A to Z ஆக ஆரம்பிக்கிறப்போனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய செந்தமிழ் சேகர் என்பவரை அண்ணாவோட வீட்டிலேயே வச்சுருக்கார். நீங்கள் வீட்டிலே இருக்கணும், என்னென்ன தேவையோ அது எல்லாமே நீங்கள் தான் செய்யணும், அது நீ தான் பொறுப்பு அப்படின்னு ஒரு தனி நபரை வைத்து அண்ணாவின் குடும்பத்தை தான் உயிரோடு இருக்கிறவரை பராமரித்தார். அதுக்கு பிறகு அவருடைய வளர்ப்பு பையன்கள் இருக்காங்க. ஒருத்தர் பேர் பரிமளம், ஒருத்தர் பேர் கௌதமன். அந்த பரிமளத்தோட மரணம் பரிதாபமானது. அதை நம்ம இந்த தொகுப்பில் இதை சொல்ல வேண்டாம். அவர் வந்து இறந்து போனார், அது வேற மாதிரி இறந்தார், அதுகளில் இருக்கும். அந்த இறப்புக்கு கூட நிறையா பேர் செல்லாத அந்த காட்சி கூட இருந்தது. கண் துடைப்புக்கு 2 பேர் போன காட்சியும் அவல நிலையும் இருந்தது. ஆனால் அண்ணாவின் குடும்பத்தை தான் உயிரோடு இருக்கிறவரை செந்தமிழ் சேகர் என்பவர் மூலமாக பராமரித்து தன் தலைவருக்கு உண்டான கடமையை ஒரு மகனாக இருந்து அவர் செய்து முடித்த காட்சியை யூனிவர்ஸ் சேனலில் பதிவு செய்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.